மரபில் பிறந்தவர் நந்தனார். இவர் இயற்கை உணர்வால் சிவபெருமானிடம் மெய்யன்பு கொண்டவர்.
நம சங்கராய ச மயஸ்கராய ச.
நாராயண நாராயண. அவிடதமானவனே, எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனே, என்னை ஆசீர்வதியுங்கள்.
காரைக்கால் அம்மையார் தங்களின் தாயார்.
ஆம் சக்தி, எனது பசுபிணியை போக்கியவர் அந்த புனிதபதியார்.
முற்றிலும் உணர்ந்து கொண்டேன், தெரிந்தும் கொண்டேன். இருந்தாலும்
இருந்தாலும் என்றால்
ஆலயத்திற்கு உள்ளே செல்ல முடியாமல் தங்கள் திருக்காட்சி காண முடியாமலும் வேதனைப்படுகிறார்கள். அவர்களுக்கு எப்படி காட்சி அளிக்கப் போகிறீர்கள் என்றுதான் எனக்கு குழப்பமாக இருக்கிறது.
<laughs>
காண முடியாத பாவியாகி விடுவானோ என்று எங்களுக்கு காட்சி தர எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள் ஈசனே, எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள். இறைவா, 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 என்னே உன் கருணை, என்னே உன் கருணை. இறைவா, இறைவா, இறைவா.
ஈஸ்வரா, உலகத்தில் உள்ள எல்லாரையும் சேமமா காத்திருப்பா.
நந்தனார் மனமுருக பாட்டெல்லாம் பாடி வேண்டினானா. பெருமானும் மனம் இறங்கி அவளுக்கு காட்சி கொடுத்திருக்கா.
என்ன சாம்ப, ஏதாவது கனவு கட்டியாடா?
என்னன்னா இப்படி கேட்டுட்டீங்க? நன்னா தெரிஞ்சுண்டு புரிஞ்சுண்டு விளங்கிட்டு தான் பேசுற.
இல்ல அபிஷா, அவன் எல்லாம் தாழ்த்தப்பட்ட கீழ்சாதிக்காரன் சேர்ந்தவன்டா. அவன் எப்படி கோயிலுக்கு போக முடியும்? எப்படி சாமி தரிசனம் பண்ண முடியும்? ஏண்டா அறிவு இருக்கா உனக்கு?
கேட்டா குத்தமாயிடுதான்.
எப்படி அவளுக்கு காட்சி கொடுக்கணும் தான் எனக்கு தெரியல.
இத பாருங்கண்ணா, நாம இறைவனை வணங்குறதுக்கு ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பாகுபாடும் இல்லை. இறைவனும் நம்ம எல்லாருக்கும் எந்தவித பாகுபாடும் இல்லாம தானே அருள் பாலிக்கிறார். நந்தன் வெளியில நின்னு காத்துட்டு இருக்கான்.
சரி, அவன் வர சொல். இருக்குடா. ஆமா, நேத்தி திருப்புக்கூர் போயிருந்தியாமே, போயிருக்க, என்ன தைரியம் உனக்கு?
மன்னிச்சிருங்க எசமா, இனிமே அந்த தவிர நான் செய்ய மாட்டேன்.
அப்படி சொல்ற, அதான் உனக்கு நல்லது, உண்மை சேர்ந்த வாழ்க்கை நல்லது. புரியுதா?
புரிஞ்சது எசமா. எசமா
சொல்டா. ஏ சொல்லு.
தில்லையம்பலம்னு ஒரு ஸ்தலம் ஒன்று இருக்குதாமே.
ஆமா, தில்லையம்பலம்னு ஸ்தலம் இருக்கு, அதுக்கு சிதம்பரம்னு பேர் இருக்கு தெரியுமா?
அதுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் இப்பிறவியின் பலன் இருப்பதாக சொல்கிறார்களே ஏசமா.
இப்பிறவியில் மட்டும் இல்லடா, ஈரேழு பிறவிக்கும் பயனுண்டு தெரியுமா உனக்கு? அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு போய் வர
யாருடா?
நான் போய் வர தாங்கள் உத்தரவு தர வேண்டும் ஏசமா.
என்ன சொன்ன? இந்த வார்த்தை சொல்ல உனக்கு எதிரா தைரியம் இருக்கு? ஏண்டா அங்கெல்லாம் போறதுக்கு ஒரு தகுதி இருக்குடா. என்னடா தகுதி இருக்கு உன்கிட்ட? என்ன தகுதி இருக்கு உனக்கிட்ட?
இந்த ஒரு முறை மட்டும் தாங்கள் உத்தரவு தர வேண்டும் ஏசமா.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஏசமா, ஏசமா, சிவனே, சிவனே, சிவனே,
இந்த தைரியம் உனக்கு? என் அனுமதி இல்லாம இந்த பண்ணை விட்டு ஒரு அடி கூட நவுத்தி கூட தெரியுதா?
இந்த உடலை விட்டு பிரித்து விடும் போல் தெரிகிறது.
நம்ம ஆத்துல பண்ணையில வேலை செய்யறாள் அவளை பத்தி வெளியில நிறைய பேசுறா.
ஆ ம்
அதான் உங்களாண்டே கேட்டு வந்துருவோமே வந்தேன்.
பண்ணையால பண்ணையில வேலை செய்யறவா நந்தன் தான்.
மாமி, அவரோட பயபக்திக்கு அந்த நந்தி பெருமானே நவுந்திருக்கார். அப்படின்னா நீங்க உங்க ஆமடான்ட்ட சொல்லி நடராஜரை தரிசி தரிசிக்க கண்டிப்பா அவருக்கு அனுமதி வாங்கி தரணும் மாமி.
செய்யறேன்டி அம்மா, கண்டிப்பா செய்யறேன்.
என்னை எதிர்த்து பேசாதவன் இன்னைக்கு எதிர்த்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சுட்டான். எனக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. அவசரப்பட்டு அடிச்சுட்டேன்னு வச்சுக்குவேன்.
இருந்தாலும் நம்ம பண்ணைய அக்கறையா பொறுப்பா பார்த்துட்டு இருக்கிறவன் அந்த நந்தன் தானே. ஆனாலும் அவன் ஆசைப்பட்டு நம்மளண்ட ஒரு கோரிக்கை வச்சு அப்பப்ப கேட்டுட்டு இருக்கானே, அவனை அனுப்பி வைக்கிறது நாம செய்யற ஒரு நல்ல விஷயம் தானே. இல்லைன்னா அந்த பாவம் நம்மளை வந்து சேராதோ.
சரி மீனாட்சி, நாளைக்கு அவனை வந்து என்னை பார்க்க சொல்லு, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன். நான் கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆகட்டும்ண்ணா.
நான் நந்த வந்திருக்கேன் சாமி. நீங்க எது செஞ்சாலும் அது நல்லதுதான் தான் இருக்கும்.
புரிஞ்சுட்டா சரி. அப்புறம் நீ சிதம்பரத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டே இல்லையோ?
நான் ஒருவன் மட்டும் நாற்பது வேலி நிலத்தை உழுது பயிரிட்டு அறுவடைக்கு தயார் செய்ய வேண்டும். இதற்கு ஆறு மாத காலம் ஆகுமே. இறைவா, ஏன் இப்படி என்னை சோதிக்கின்றாய்? ஈசனே, இறைவா, ஏன் இப்படி என்னை சோதிக்கின்றாய்?
நந்தா, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. இது என் கட்டளை. வச்சு நீ சிதம்பரம் போலாம்.
ஈசனே, என்னால் எப்படி முடியும்?
ஏன் இவ்வாறு என்னால் எப்படி முடியும் என்னால் எப்படி முடியும் என்று புலம்புகிறாய்? எல்லாம் அந்த இறைவன் பார்த்துக் கொள்வார். புலம்பாதே, அவர் மேல் பாரத்தை போடு, அவரே உனக்கு துணை புரிவார், அவரே காரியத்தை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு விடுவார். புலம்பாதே நந்தா.
அல்லவா, நந்தா, நீ எங்க இருக்க நந்தா? நீ எங்க இருக்க? நீ எங்க இருக்க நந்தா? நீ எங்க இருக்க நந்தா? நந்தா, நம்மை எல்லாம் அவன் ஆட்டுவிக்கின்றான், நாம் ஆடுகின்றோம். அவன் நன்றி ஒரு அணுவும் அசையாது எசமா, அவன் நன்றி ஒரு அணுவும் அசையாது. பெருமானே, தில்லை அம்பலத்தானே.
நந்தனா சுவாமிகளே, நான் சிதம்பர திருக்கோயிலுடைய தீட்சகர். நேற்று இரவு எனது கனவில் தில்லை நடராஜ பெருமாள் தெற்கு கோபுர வாசலில் எனது திருத்தொண்டர் நந்தனார் என்பவர் வந்து காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அப்படியே என்றால் நான் அதற்கு அடிபணிந்து
தொடர்ந்து தலைவர் மரியாதைக்குரிய சுப்பிரமணிய ஐயா சுவாமி அவர்கள் பொன்னாடை போற்றி சிறப்பிப்பார்.
இல்லைம்மா சார்.